வற்றாத பணம் தேவையா? தங்க நகைகள் சேர வேண்டுமா? நினைத்த காரியம் உடனே நடக்க வேண்டுமா? இவையாவும் நடப்பதற்கு கிடைப்பதற்கு கும்பகோணம் திருவிசநல்லூர் சொர்ணபுரி ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் எனும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானை உள்ளன்போடு நல்ல நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபட இவைகள் அனைத்தும் கிடைக்கும். இந்த கோயில் தினசரி அற்புத நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற கோயில். மேலும் இத்திருக்கோயிலை நிர்மாணித்தது பைரவ உபாசகரான முப்பது ஆண்டுகளாக ஆன்மீகத்திலே இருந்து கொண்டு இருக்கின்ற டாக்டர் சொர்ண ஸ்ரீ வேம்பு சித்தர் குணசேகர சுவாமிகளால் நிர்மாணிக்கப்பட்டது. இத்திருவாலயத்திலே சமீபத்தில் லட்சுமி அம்சமான நண்டு ஒன்று மூலஸ்தானத்திற்கு உள்ளே கோமுகி வழியாக வந்து ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானை வழிபட்டது மிக விசேஷமான நிகழ்வு ஆகும். அதுபோல ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் ஹோமத்தை இவ்வாலயத்தை நிர்மாணித்த டாக்டர் சொர்ண ஸ்ரீ வேம்பு சித்தர் அவர்கள் ஹோமம் செய்து கொண்டிருந்த போது அப்போது அதை காண அங்கே வந்திருந்த பக்தர் ஒருவருக்கு சித்தரையும் அந்த ஹோம குண்டத்தையும் ஒரு நாய் மூன்று முறை சுற்றி வந்து அவர் பக்கத்தில் நிற்பது போல் காட்சி கிடைத்து பரவச நிலையடைந்து ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அர்ச்சனை நடந்து கொண்டிருந்த போது சற்றென்று நாய் போன்று குரைத்து கொண்டே மண்டியிட்டு மூலஸ்தானத்திற்கு அருகே வந்து நின்றது மிகவும் விசேஷமான நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்திருந்த பக்த கோடிகளை பிரமிக்க வைத்தது. அதேபோல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை மற்றும் தினசரி இவ்வாலயத்திலே நடக்கக்கூடிய பூஜைகளின் போது அடிக்கின்ற மணி நாதத்தோடு அப்போது அந்த தெருவிலே இருக்கின்ற ஒரு நாய் அந்த பூஜைக்கு வந்து தன்னுடைய பைரவ நாதத்தையும் எழுப்பி கொடுப்பது மிக மிக விசேஷமான நிகழ்வு.
நமது ஆலயத்தின் கர்ப்ப கிரகத்திலே அகத்தியருக்கும் முந்திய சித்தரான எங்களது சத்குருவான ஸ்ரீ காகபுஜண்டரும் ஸ்ரீ அகத்திய மகரிஷியும் நமது ஆலயத்தின் மூலஸ்தானத்திலே வந்து உறைந்தார்கள். அதே போல காஞ்சி மகா பெரியவர் ஒரு நாள் தியானத்திலே நாம் வைத்து வழிபடக்கூடிய மகாமேருவுக்கு அருகில் வந்து அமர்வது போல் காட்சி கிடைத்தது. அதேபோல் மற்றொரு நாள் பச்சை உடை சார்த்திய ஒரு சித்தர் உள்ளே வந்து மறைவது போல் காட்சி கிடைத்தது. அந்த பச்சை உடை அணிந்த சித்தர் யார் என்று எனக்குள் விசாரித்து கொண்டிருந்த போதே ஒரு நாள் ஆலயத்தின் உள்ளே இருந்து ஒரு பச்சை கிளி வெளியே வாசலில் வந்து எட்டி பார்ப்பது போல் எனக்கு ஒரு காட்சி கிடைத்தது. அதுதான் சுக மகரிஷி. மேலும் அந்த சுக மகரிஷி இருப்பதற்கு அடையாளமாக ஒரு நாள் எங்கிருந்தோ ஒரு பச்சை கிளி நம்முடைய ஆலயத்திற்கே வந்து காலையிலிருந்து மாலை வரை இருந்து இங்கே கொடுக்கக்கூடிய வாழைப்பழங்கள், ரொட்டி, பழங்களை எல்லாம் தின்றுவிட்டு மாலை தானாகவே பறந்து ஓடிவிட்டது. அந்த பச்சை கிளி இங்கே சுக மகரிஷி இருப்பதற்கான முழு அடையாளமாகும். ஆகவே நமது ஆலயத்தில் சித்தர்களின் அருள் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கிறது. அதனால் இங்கே வந்து வழிபட சித்தர்களின் அருளும் அஷ்ட பைரவர்களின் அருளும் அறுபத்தி நாலு பைரவர்களின் அருளும் அறுபத்தைந்து ஆவது பைரவரான ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவருடைய சாநித்தியம் பரிபூரணமாக நிறைந்து இருப்பதால் இங்கு வந்து வழிபட இந்த ஆலயம் கும்பகோணம் திருவிசநல்லூர் சொர்ணபுரியில் பச்சை பசேல் என நிறைந்திருக்கும் வயல்வெளிகளுக்கு மத்தியிலே ஸ்ரீ மகா சிவயோகிநாதர் ஆலயத்திற்கும் ஸ்ரீ மகா கற்கடேஸ்வரர் ஆலயத்திற்கும் மத்தியிலே அமைந்துள்ளது. இங்கே உள்ள ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் எனும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரை வந்து வழிபட பணம் தினமும் ஏதாவது ஒரு வழியில் வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்வில் நினைத்த காரியம் யாவும் நினைத்தபடி நடக்க ஆரம்பிக்கும். பெயர், புகழ், செல்வாக்கு, உயர்ந்த பதவி, திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல வேலை, பரிபூரணமான ஆயுள், ஆரோக்கியம் இவைகள் கிட்டும். கடன் தொல்லைகள் விலகும். சண்டை சச்சரவுகள் விலகும். கணவன் மனைவி குடும்பம் அந்யோன்யம் கிடைக்கும். ஆகவே இவ் சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானை அனுதினமும் வந்து வழிபட வாழ்விலே வளங்கள் மேல் வளங்கள் வந்து சேரும். இத்திருவாலயம் தினசரி காலை ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை திறந்திருக்கும். அதேபோல் மாலை வேளையில் மாலை நாலு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை திறந்திருக்கும். அந்த காலத்திலே வந்து வழிபடும்போது வாழ்விலே எல்லா நலன்களையும் வளங்களையும் பெறலாம். இத்திருவாலயத்தில் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற காலங்களிலே காலையில் ஒன்பது மணிக்கு எல்லா தெய்வங்களுக்கும் அர்ச்சனைகள் நடந்து அதற்கு பிறகு கலச பூஜை, ஸ்ரீ கால பைரவர், ஸ்ரீ அஷ்ட பைரவர், ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரங்கள் சொல்லி மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு ஹோமம் நடத்தப்படும். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். ஆகவே இந்த திருக்கோயிலுக்கு வந்து தொடர்ந்து வழிபட நினைத்தது யாவும் நடக்கும். வீட்டில் காசு பணம் குறைவில்லாமல் இருக்க நூற்றி எட்டு காசுகளை ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி கொண்டு வந்து அவர் பாதத்திலே வைத்து வழிபட்டு எடுத்து சென்று பணம் வைக்கும் இடத்திலே வைத்து இருக்கும் பொழுது பணம் நிறைந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதனை தொடர்ந்து செய்ய நல்லது நடக்கும். நினைத்தது யாவும் நடக்க ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவருக்கு சம்பங்கி மாலை அல்லது வில்வ மாலை அல்லது தாமரை மாலை அல்லது சவந்தி மாலை இவைகளில் ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து அணிவித்து பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து ரெண்டு பசு நெய் தீபம் போட்டு வழிபட்டு செல்ல நினைத்தது யாவும் நினைத்தபடி நடக்கும். வீட்டில் நன்மைகள் மேல் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இத்திருவாலயத்திலே சாமிக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து பசுனை தீபம் ஏற்றிவிட்டு ஆலயத்தை ஒரு இருபத்தேழு முறை சுற்றி வழிபடும்போது நல்லதெல்லாம் நடக்கும். கஷ்டங்கள் யாவும் கண் திருஷ்டி, ஓமளப்பு, பொறாமை, ஏவல் பில்லி சூனியங்கள், துஷ்ட சக்திகள், பூத பிரேத பிசாச சேஷ்டைகள், சாப பாப தோஷங்கள் இவைகள் யாவும் விலக ஆலயத்திற்கு வரும் பொழுது அங்கே இருக்கிற எட்டு வயது பாலகனான ஸ்ரீ வடுக பைரவ பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் அல்லது மிளகு தீபம் போற்றி ஏற்றிவிட்டு முதலில் விநாயகரை வணங்கி அடுத்து வடுக பைரவரை வணங்கிவிட்டு ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடும்போது வாழ்வில் உள்ள தடைகள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், நோய் நொடிகள் எல்லாம் விலகி பரிபூரணமான வாழ்க்கைக்கு தேவையான அஷ்ட ஐஸ்வர்யங்கள், சர்வ சகல சௌபாகியங்கள் யாவும் கிட்டும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பக்த கோடிகள் பரிபூரணமாக செய்து நன்மைகள் யாவும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாலயத்திலே ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபட பித்ருதோஷம் நீங்கும், பெரிய பதவி, புகழ், செல்வாக்கு கிட்டும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும், சூரியனின் அனுகிரகம் கிட்டும், சிவபெருமான் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். திங்கட்கிழமை வந்து வழிபட மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், டிப்ரெஷன் போன்றவைகள் நீங்கும், மன அமைதி கிட்டும், அம்பாளின் அருள் பரிபூரணமாக கிட்டும். செவ்வாய்க்கிழமை வந்து வழிபட கடன் தொல்லைகள் விலகும், நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும், சண்டை சச்சரவுகள், வழக்கு வியாஜங்கள் நீங்கும், நிலபுலம் வீடு வாசல் கிட்டும், முருகனின் அருள் பரிபூரணமாக கிட்டும். புதன்கிழமை வந்து வழிபட கல்வி கேள்விகளில் முன்னேற்றம் கிட்டும், படிப்பில் உள்ள மந்த நிலை விலகும், விஷ்ணுவின் அருள் பரிபூரணமாக கிட்டும். வியாழக்கிழமை வந்து வழிபட பொன் பொருள் கிட்டும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிட்டும், குருவின் அருள் பரிபூரணமாக கிட்டும், படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை வந்து வழிபட அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும், கணவன் மனைவிகளுக்குள் அந்யோன்யம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஓங்கும், செல்வம் பொன் பொருள் சுகபோக வாழ்வு அமையும், மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிட்டும், சர்வகாரிய சித்தி கிட்டும், சகல சௌபாகியங்கள் யாவும் வந்து அமையும். சனிக்கிழமை வந்து வழிபட ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி விலகும், சர்வ தோஷங்கள் விலகும், ஏவல் பில்லி சூனியங்கள், கண் திருஷ்டி, ஓமளப்பு, பொறாமைகள் விலகும், பேய் பூத பிரேத பிசாச துஷ்ட சக்திகள் விலகும், சாப பாப தோஷங்கள் விலகும், சர்வ கஷ்ட நஷ்ட உபத்திரவங்கள் விலகும். ஆகவே பக்த கோடிகள் திருவாலயத்திற்கு அனுதினமும் வந்து என்னென்ன குறைகள் நீங்க வேண்டுமோ அதை வேண்டி முறைப்படி மேலே சொன்ன முறைப்படி விளக்குகள் தீபங்கள் போட்டு அர்ச்சனைகள் செய்து அனைத்தையும் அனைத்து வளங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் பெற்று உய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நல்லது. நற்பவி நற்பவி நற்பவி. பக்த கோடிகள் தங்களுடைய கஷ்டங்கள் தீர செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய நாட்களிலே காலை ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள் வந்து பைரவ உபாசகரான டாக்டர் சொர்ண ஸ்ரீ வேம்பு சித்தரை சந்திக்கும் பொழுது அவர் உங்களுடைய கஷ்டங்களை கேட்டறிந்து பைரவர் உத்தரவுப்படி அவர் சொல்கின்ற மிக சிறிய சிறிய எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்களை சொல்லி வருகிறவர்களுக்கு நல்லது செய்து கொண்டு இருக்கிறார். ஆகவே இதை நீங்களும் பயன்படுத்தி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று உய்ய வேண்டும். அவரை சந்திப்பதற்கு முன் அனுமதி பெற்று அதன் பின் அவரை சந்தித்து குறைகள் களைய குறைகள் களைய என்ன பரிகாரங்கள் செய்து நன்மை பெற அவர் சொல்கிறாரோ அதை செய்து நல்லவைகளை பெற்று வாழ்வில் அனைத்து சுகபோகங்களையும் அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.